Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாளைக்கு முன்னால ரிலீஸ் ஆன பராசக்தி படம் இருக்கு பாத்தீங்களா? மக்களே, உங்ககிட்ட தயவு செஞ்சு சொல்றேன், அந்த பராசக்தி படத்தை தயவு செஞ்சு படமா பார்க்கவே பார்க்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம தமிழ் மொழிக்காக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தி அப்படிங்கிற வேற மொழி வந்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு அவதிப்படுவாங்க அப்படிங்கிறத அழகா காமிச்சிருக்க ஒரு படம்ங்க. அது மட்டும் கிடையாது, தமிழ் மொழிக்காக எத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத அழகா படம் போட்டு காமிச்சிருக்காங்க. இத கூட சில தற்குறிகள் இந்த படத்தை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ நீங்க வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, திமுக வச்சு படம் எடுத்திருக்கீங்க. யோ புரிஞ்சுக்கோங்க, மொழிக்காக ஒரு இனம் போராடி இறந்திருக்கு அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்த அந்த இனம் அப்படிங்கிறத மறந்து போயிருக்கீங்க. நம்மளுடைய திராவிட இனம் அத்தனை பேரும் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம பிள்ளைங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாது, வேற மொழி இங்க வந்துருச்சு அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுவான், ஒரு ஒருத்தனை அடிமைப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல அவங்களுடைய மொழிய அழிக்கிறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய கலாச்சாரத்தை அழிக்கிறது, அப்புறம் அந்த இனத்தையே அழிச்சிடுறது. இதுதான் இன்னைக்கு ஒன்றிய பிஜேபியினுடைய சதி வேலை. அந்த சதி வேலைய படம் போட்டு காட்டி இருக்குது இந்த பராசக்தி படம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு ஹிந்திய திணிக்கணும் திணிக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ள கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கு இந்த ஒன்றிய அரசு. சோ நான் என்ன கேக்குறேன்னா, அப்ப நாங்க ஹிந்தி படிக்க கூடாதா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், ஹிந்தி படிங்க, உங்களை யாரும் படிக்க வேணான்னு சொல்லல, ஆனா திணிக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றேன். நீங்க ஹிந்தி படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு நாங்க என்னது கல்வி நிதி தருவோம் அப்படின்னு சொல்றது. நீங்க வந்து பர்டிகுலர் விஷயத்த பண்ணினா மட்டும்தான் நாங்க உங்களுக்கு சலுகைகள் பண்ணுவோம் அப்படின்னு இந்த ஒன்றிய பிஜேபி என்ன பண்ணுது, தமிழ்நாட்டை அடிமையாக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கு. சோ அப்படியெல்லாம் இல்லாம தமிழர்கள் என்னைக்குமே சுயமரியாதையோட இருக்கணும். தமிழ் என்னைக்கும் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம்முடைய தமிழ் மொழி அப்படிங்கிறத உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. ஆனா இன்னைக்கு திமுகவை அழிக்கணுங்கிறதுக்காகவே அரசியலுக்கு வந்த தற்குறிகளுக்கு இத பத்திலாம் ஒண்ணுமே தெரியாது. அதுதான் உண்மை. எப்பா உண்மையாவே நினைக்கிறப்போ எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்க. இந்த தமிழ் சமுதாயம் தமிழ் மொழி இருக்கணுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு போராடி இருக்கு, பாடுபட்டிருக்கு. அதுலயும் பெண் பெண்கள் எத்தனை பேர் போராடி இருக்கிறாங்க, கை குழந்தையோட ஜெயிலுக்கு போயிருக்காங்க. எதுக்கு எதுக்கு யோசிச்சு பாருங்க. நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டோம், இல்ல வேற ஏதோ பிரச்சனையில சிக்கிட்டோம், அதுக்கெல்லாம் போக கிடையாது. இல்ல ஊழல் வழக்குல வந்து குற்றவாளின்னு நிரூபிச்சிட்டோம், அதுக்கெல்லாம் ஜெயிலுக்கு போக கிடையாது. எதுக்கு?
ஹிந்தி ஒழியணும், ஹிந்தி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, தமிழ் மொழி தான் இங்கே நிரந்தரமா ஆட்சி மொழியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடி ஜெயிலுக்கு போனவங்க இவங்க எல்லாரும். உண்மையாவே அந்த படத்தை தயவு செஞ்சு படம் நல்லா டான்ஸ் ஜாலியா இருக்கணும், நல்லா அடிதடி இருக்கணும், சண்டை போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு போய் பார்க்காதீங்க. இது வந்து ஒரு வாழ்வியல், இது வந்து ஜஸ்ட் ஒரு படம் கிடையாது. இந்த படத்துல உண்மையாகவே இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் படத்துல உயிரிழந்தவங்களா நினைக்காதீங்க. உண்மையாகவே நம்முடைய முன்னோர்கள் நம்மளுடைய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் மொழி தான் இங்க இருக்கணுங்கிறதுக்காக போராடி உயிரை விட்டுருக்கிறாங்க. துப்பாக்கி சூடு நடந்திருக்குது, எத்தனை பேர் தீ குளிச்சிருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போதே நமக்கு பதறணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, அந்த படத்துல காமிச்ச ஒரு சீன் இருக்கு பாத்தீங்களா? எங்கேயோ இருக்கிற தன்னுடைய பிள்ளைக்கு அந்த பணம் அனுப்புறதுக்காக அந்த அம்மா போய் நிக்குது, எல்லாமே ஹிந்தியில இருக்கு, அந்த ஆபீசர்ஸ்க்கும் ஃபில் பண்ண தெரியல, அங்க யாருக்குமே தெரியல. அப்படிங்கிறப்போ அப்ப தமிழ்நாட்டுல யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ்நாட்டுல சம்பாதிக்கிறோம், எல்லாம் வேலை செய்யறோம், எல்லாம் பண்ணிட்டு இங்க நம்ம ஏன் ஹிந்தி பேசணும் அப்படின்னு அந்த அம்மா கேக்குது பாத்தியா? எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்ச என்னையே தற்குறியாக்கிட்டான்னு. அதாவது இதெல்லாம் புரிஞ்சிக்காம சில தற்குறிகள் இந்த படத்தை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து போட்டி ஜனநாயகன் படமா இல்ல பராசக்தி படமா அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. தயவு செஞ்சு பராசக்தி படத்தை ஜனநாயகன் படத்தோட பிளீஸ் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து படம் கிடையாது, இது வந்து ஒரு வாழ்வியல், இது மக்களுக்கான தேவையான ஒரு படம். அதுவும் சரியான நேரத்துல இது கண்டிப்பா தேவை. இது வந்து ஒரு அரசியல் படமா யாருமே பார்க்காதீங்க. ஆஹ் உடனே நீங்க சொல்லுவீங்க திமுக தான் வருது, திமுக தான் பண்ணுச்சு. திமுக என்னங்க பண்ணுச்சு? உங்களுக்கு சென்சார் கொடுக்க கூடாது, சென்சார் ப்ராப்ளம் வந்து கிரியேட் பண்ணது திமுகவா? கொஞ்சம் கூட யோசிக்காம சில தற்குறிகள் பேசுறாங்க இன்னைக்கும். எங்க படம் அண்ணன் படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னா நாங்க பராசக்திய கிழிச்சிருவோம். அந்த அந்த தேட்டருக்கு முன்னாடி போய் நின்னுட்டு அந்த பிளக்ஸ் எல்லாம் கிழிக்கிறது உண்மையாகவே பாக்குறதுக்கு ரொம்ப அருவெருப்பா இருக்கு. சில சில இளைஞர்கள் இந்த மாதிரி செய்யும் போது இந்த தமிழ்நாடு வேற ஏதோ ஒரு பாதைக்கு போயிட்டு இருக்கோ அப்படிங்கிறது பயமா இருக்குது. பார்க்கும் போதே என்ன சொல்றது, அஹ் இந்த நடிகர் விஜய் பின்னால போகக்கூடிய இந்த இளைஞர்கள், இந்த ரசிகர்கள் எல்லாருமே தவறான பாதைக்கு போயிடுவாங்களோ அப்படின்னு ஆதங்கமா இருக்குதுங்க. ஏன்னா கிழிக்கிறது, எரிக்கிறது, சண்டை போடுறது, அடிதடி பண்றது, அஹ் இந்த லேப்டாப் இருக்கு பாத்தீங்களா, கவர்மெண்ட் லேப்டாப், முதலமைச்சர் அவர்கள் பிள்ளைங்க ஏஐ டெக்னாலஜியோட ஒரு ஒரு வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டா உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக உயர்தர ஒரு லேப்டாப் வந்து உங்களுக்கு வழங்கினா அது பேரை அழிக்கிறது. அஹ் கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லை.
விஜய் இது வரைக்கும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு நீங்க இப்படி அவர் பின்னால போகணும்னு நினைக்கிறீங்க? நான் எல்லாரையும் சொல்லலைங்க, சில தற்குறிகளை மட்டும்தான் நான் அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றேன். அழிச்சிட்டு உங்களுக்கு கல்வி நீங்க படிங்கன்னு சொல்றாங்க, உங்களுக்கு லேப்டாப் கொடுக்குறாங்க, உங்களுக்கு காலை உணவு கொடுக்குறாங்க, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படி எல்லா திட்டத்தையும் பிள்ளைகளுக்காக, என் பிள்ளைங்க படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, என்னுடைய பிள்ளைகள் நல்லா மத்த மாநிலத்தை கம்பேர் பண்றப்ப நம்ம தமிழ்நாடு தான் இன்னைக்கு வளர்ச்சி பாதையில இருக்கு, நம்பர் ஒன் தமிழ்நாடா இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கறது கொஞ்சம் கூட யோசிக்காம எதுவுமே பண்ணாம நாற்பத்தி ஒரு பேரை தன்னுடைய கெத்து காமிக்கணுங்கிறதுக்காக லேட்டா வந்து நாற்பத்தி ஒரு உயிரை காவு வாங்கின நடிகர் விஜய் பின்னால போகக்கூடிய அந்த சின்ன சின்ன பிள்ளைகள், தயவு செஞ்சு மா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நடிகர் விஜய் இது வரைக்கும் உங்களுக்காக அரசியலுக்கு வந்ததா வேணா வெளியில சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆஹ் யோசிச்சு பாருங்க. கிறிஸ்துவ கிறிஸ்துவர்களுக்கு போயிட்டு அங்க கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுவாரு. ஆனா கிறிஸ்துவர்கள் தாக்கப்படுவதை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டாரு. அப்புறம் இங்க இஸ்லாமியர்கள் வந்து நோம்பு கஞ்சி குடிப்பாராம், ஆனா இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு வாயே திறக்க மாட்டாராம். என்னப்பா இதெல்லாம் அரசியல்? நீங்க அரசியலுக்கு வந்தது மக்களுக்கு தாக மக்களுக்காகத்தான் அப்படின்னு இங்க வெளிவேஷம் வேணா போட்டுட்டு இருக்கலாம். ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறத மக்கள் தெல்ல தெளிவா பாத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுடைய நாடகங்கள் அத்தனையும். சோ தயவு செஞ்சு சொல்றேன், இனிமேலாவது திருந்த பாருங்க. நான் எல்லாரையும் சொல்ல கிடையாது, சில பேரை மட்டும் நான் இந்த இடத்துல சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு யார் கொண்டு போறாங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்களை சீர்கெட்ட வழிக்கு யார் அழைச்சிட்டு போறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தலைவனை நீங்க தயவு செஞ்சு திரையில் தேடாதீர்கள். உண்மையா யாரு உழைக்கிறாங்களோ, உங்க கூட வந்து நிக்கிறாங்களோ, உங்களுக்காக உதவி பண்றாங்களோ, உங்க வளர்ச்சிக்கு யாரு பாடுபடுறாங்களோ அப்படிப்பட்ட தலைவர்களை தரையில் தேடுங்கள். தயவு செஞ்சு சொல்றேன், பிள்ளைகள் இதற்கு மேலையாவது இந்த படத்தை பார்த்துட்டு இந்த போய் அந்த பிளெக்ஸை கிழிக்கிறது, இந்த கட் அவுட் வந்து கிழிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்யாம புரிஞ்சுக்கோங்க. இந்த படம் எதற்காக, நாமெல்லாம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வரலாறு இது வந்து ஒரு வரலாறுங்க, ஒரு வரலாறு படைச்சிருக்கு இந்த படம். ஏன்னா இதுக்கு முன்னால நடந்த சம்பவத்தை யார் சொன்னாலும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு சொல்லி நம்மளால புரிய வைக்க முடியாது நம்ம கிட்ட. ஆனா ஒரு படமா பார்க்கும்போது கண்டிப்பா சொல்றேன், எல்லாருமே அதை புரிஞ்சுக்குவாங்க. படம் உண்மையாவே சூப்பரா போய்கிட்டு இருக்கு, நல்லா ஹிட்டு தான். ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இதை குழப்பி விடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சும்மா ரிவ்யூ பண்றது, சும்மா அ அதான் அதுவும் நல்லா இருக்குன்னு ரிவ்யூ எடுக்கிற சில பேர புடிச்சு அடிக்கிறது. என்னங்க உங்களுடைய கட்சி? விஜய், நடிகர் விஜய், என்னங்க நீங்க கட்சி நடத்துறீங்க? ப்ரோ என்ன ப்ரோ? உங்களுடைய ஃபேன்ஸ் கிட்ட சொல்லி வைங்க. நான் நான் வந்து அமைதியா இருக்கிறேன் தம்பி, எதுக்கும் வாய திறக்காத, எப்படி அமைதியா இருக்கிறேனோ, பிரச்சனை வந்தா ஓடி போய் ஒளியறனோ, அந்த மாரி நீங்களும் போய் ஒளிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு உங்களுடைய ஃபேன்ஸ் கிட்ட சொல்லி வைங்க. சோ நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாது. அத விட்டுட்டு இளைஞர்களை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுற மாதிரி, பிரச்சனைகளை போய் மாற்ற மாதிரியான சில வார்த்தைகளை சொல்லி அவங்கள உசுப்பேத்தி விட்டு, கடையில நீ போ, கடைசியில நீ போய் ஒளிஞ்சுக்குவ. மாட்ட போடுறது யாரு? உங்களை நம்பி வந்த உங்களுடைய ஃபேன்ஸ் தான். சோ இதுக்கு மேலேயாவது நடிகர் விஜய் அவர்கள் உங்களுடைய அஹ், ரசிகர்களுக்கு சொல்லி வைங்க. அதே மாதிரி அந்த சின்ன சின்ன பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை கண்காணிங்க. தயவு செஞ்சு மறுபடியும் ஒரு முறை கரூர் சம்பவம் மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. அதுக்கு நீங்க தான் உங்களை பாதுகாத்துக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.